ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. திருமங்கையாழ்வார் அருளி செய்த பெரிய திருமொழி நாலாம் பத்து முதல் திருமொழி திருத்தேவனார் தொகை என்கிற நாங்கூர் திவதேசப்பதிகம். போதலர்ந்த பொழில் சோலை புறமெங்கும் பொருது பொருதிரைகள் தாது உதிர வந்தழைக்கும் தடமண்ணி தென்கரை மேல் தேதனவென்று இசைபாடும் சரி வரிவண்டு தேதனவென்று இசைபாடும் திருத்தேவனார் தொகையே. தடமண்ணி தென்கரை மேல், மண்ணி என்கிற ஆறு அதனுடைய தென்கரை மேல் இருக்கிறது இது. புரியுதா? அடுத்த பாசுரம். யாவரும் யாவையுமா எழில் வேத பொருள்களுமாய் மூவருமாய் முதலாய மூர்த்தி அமர்ந்து உறையும் கிடம் மாபெரும் திண்படை மன்னை வென்றி கொள்வார் நாங்கை தேவரும் சென்று இறைஞ்சு பொழில் திருத்தேவனார் தொகையே. அந்த மாபெரும் திண்படை மன்னை வென்றி கொள்வார். ஒரு ராஜா சண்டை போட வந்தான். மன்னைன்னா மன்னனைன்னு அர்த்தம். அவர்களே அந்தூரில் இருப்பவாளே வென்றி சண்டை போட்டு ஜெயிச்சா. அதனால்தான் யாவரும் திண்படை மன்னை வென்று கொள்வார் நாங்கை தேவரும் சென்று இறைஞ்சு பொழில் திருத்தேவனார் தொகையே. வானாடும் மண்ணாடும் மற்றுள்ள பல்லுயிரும் தானாய எம்பெருமான் தலைவன் அமர்ந்து உறையும் கிடம் ஆனாத பெருஞ்செல்வத்து அருமறையோர் நாங்கை தன்னுள் தேனாரும் மலர்பொழில் சூழ் திருத்தேவனார் தொகையே. இந்திரனும் இமையவரும் முனிவர்களும் கெழில் அமைந்த சந்தமலர் சதுர்முகனும் சதுமுகனும் கதிரவனும் சந்திரனும் எந்தை எமக்கு அருள் என நின்று அருளும் கிடம் எழில் நாங்கை சுந்தர நல் பொழில் பூ புடைசூழ் திருத்தேவனார் தொகையே. சுந்தர நல் பொழில் புடைசூழ் திருத்தேவனார் தொகையே. அண்டமும் இவ்வலைகடலும் அவனிகளும் குலவரையும் உண்டபிரான் உறையும் கிடம் ஒளிமணி சந்தகில் கனகம் வெண்திரைகள் வரத்திரட்டும் திகழ்மண்ணி தென்கரை மேல் திண்திரளார் பயில் நாங்கை திண்திரளார் திரளார் பயில் நாங்கை திருத்தேவனார் தொகையே. ஞாலமெல்லாம் அமுது செய்து நான் மறையும் பின்தொடராத பின் நான் மறையும் தொடராத பாலகனாயால் இலையில் பள்ளி கொள்ளும் பரமன் கிடம் சாலி வளம் பெருகி வரும் மன்னித் தென்கரை மேல் சேல் உகழும் வயல் நாங்கை திருத்தேவனார் தொகையே. ஊடாத வாழ் அரியன் உருவாகி இரடியனை வாடாத வள்ளுகிறால் பிழைந்து அள பிளந்து அலைந்த மாலது இடம் ஏடேறு பெருஞ்செல்வத்து கெழில் மறையோர் நாங்கை தன்னுள் சேடேறு பொழில் தழுவு திருத்தேவனார் தொகையே. வாராரும் கிளங்கொங்கை மைதிலியை மணம் புரிவான் கார் காரார் தின்சிலை இருத்த தனிக்காலை கருதும் இடம் ஏறாரும் பெருஞ்செல்வத்து கெழில் மறையோர் நாங்கை தன்னுள் சீராரும் மலர்பொழில் சூழ் திருத்தேவனார் தொகையே. கும்பமிகு மதயானை பாகனடும் குலைந்து வீழ கொம்பதனை பறித்தெறிந்த கூத்தன் அமர்ந்து உறையும் இடம் வம்பவிழும் செம்பகத்தின் மணங்கமழும் நாங்கை தன்னுள் செம்பொன்மதில் பொழில் புடைசூழ் திருத்தேவனார் தொகையே. காரார்ந்த திருமேனி கண்ணன் அமர்ந்து உறையும் இடம் சீரார்ந்த பொழில் நாங்கை திருத்தேவனார் தொகைமேல் கூரார்ந்த வேற்கலியன் கூரார்ந்த வேற்கலியன் கூறுதமிழ் பத்தும் வல்லார் ஏரார்ந்த வைகுந்தத்து இமையவரோடு இருப்பாரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.